கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இந்த வசனத்துல எழுது எப்படி இருக்காரு? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். மரண இருள் இந்த உலகத்துல எல்லா மனுஷருக்குமே ஏதோ ஒரு காலத்துல மரண இருளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. ஒரு வியாதியா இருக்கலாம், ஒரு க-, பொருளாதார கஷ்டமா இருக்கலாம், ஏதோ வ-, இனி வாழ்ந்தா வாழவே முடியாது, இனிமேல் வாழ முடியாதுன்னு சுச்சுவேஷன் வரலாம். மரண பள்ளத்தாக்கு, ஒரு எதுவுமே யார் கேட்க கடைசி ஆள் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த சுச்சுவேஷன் வந்தா கூட நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் பயப்பட மாட்டேன்? நான் அந்த பொ-, அப்படி ஒரு பொ-, நடந்தாலும் பொல்லாப்பு பயப்படேன். அப்படி ஒரு அந்த மரண பள்ளத்தாக்க போகும்போதும் எனக்கு ஒரு பொல்லாப்பு வராது. அதாவது நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், எனக்கு பொல்லாப்பு வராதுன்னு விசுவாசி பயப்படேன். ஏன்னு சொல்றாரு. தேவ ஏன்னா தேவரீர் என்னோட கூட இருக்குது, தேவன் கர்த்தர் இயேசு கூட இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையிலுமே எந்த ஒரு மரண பள்ளத்தாக்கு வந்தாலும் நீ ஒண்ணு விசுவாசிக்கணும், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற விசுவாசம் வந்தால் மட்டும்தான் அந்த பள்ளத்தாக்கை தாண்டி வர முடியும். இல்லதான் இல்லைன்னா அந்த துக்கம் அந்த வேதனை நம்ம பள்ளத்தாக்குலேயே நம்மளை முடிச்சிடும். ஆக்சுவலாக அந்த பள்ளத்தாக்குலேயே முடிச்சிடும். கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த பள்ளத்தாக்கை தாண்டி வருவோம். அடுத்த போட்டுக்கிறது உமது கோலும் உமது தடியும் என தேற்றும். கோலும் தடிங்கிறது கோ-, ஒரு, ஒரு மேய்ப்பன் ஆட்டு மந்தை வைக்கும்போது கோலுக்கு எதுக்கு யூஸ் பண்றாங்க? அந்த மரக்கிளைகளை எடுத்து போடுறதுக்கும், தடி வந்து ஏதாவது ஓனாயோ ஏதாவது வந்துச்சுன்னா அந்த மாட்டை பாதுகாக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க. அப்போ ஒரு நம்ம வந்து அவர் கர்த்தர் இயேசு நமக்கு ஒரு மேய்ப்ப-, மேய்ப்பர், நம்ம அவருடைய ஆட்டு தொழுவத்தில் ஆடு. அப்படி பார்த்தா நமக்கு தேவையான போஷிப்பார். அது உயரமாக இருக்கலாம், சில கிளைகள் மேலே இருக்கிறத எடுத்து கோலை எடுத்த மாதிரி நம்முடைய சில ஆசீர்வாதங்கள், நம்ம தேவைகளோ நம்மளுடைய தேவைகளுக்கு அது எட்ட முடியாதா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்காக எடுத்து வருவார். கர்த்தர் நமக்காக எடுத்து வருவார். அவருடைய, அவருடைய கோல், ம-, மேய்ப்பருடைய கோல் அந்த கிளையை எடுத்து போட்ட மாதிரி நமக்கும் நமக்குன்னு எவ-, எவ்வளோ உயரத்துல அந்த ஆசீர்வாதம் இருந்தாலும் நம்ம எடுத்து வருவார். அடுத்தாக தடியால் பாதுகாப்பார். இந்த ஒரு ஆட்டை வந்து மேய்ப்பன் தடியினால ஓனாயிட்டு இருந்து வர சத்துருக்கள் பாதுகாக்கிற மாதிரி கர்த்தர் நமக்கு எதிராக ஒரு சத்துருக்கள் எந்த பிசாசின் கிரிகளாக இருந்தாலும் எல்லா விதமான உலக பிசாசின் தந்திரங்கள், எந்த பாவமோ சாவமோ பிசாசின் கிரிகள் வியாதியோ எந்த ஒரு பிசாசினாலோட எந்த காரியத்துக்கும் கர்த்தர் நம்ம விலை காத்துக் கொள்வார். நம்ம அவருடைய தொழுவத்தில் இருப்போமானால் தேவன் தாமே நம்ம ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிப்பார். இந்த, இந்த ஜெபிக்க ஒவ்வொருத்தருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு பள்ளத்தாக்கில் நீங்க இருக்கலாம், இல்லை தாண்டி வந்திருக்கலாம். எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் கர்த்தரும் ஜெபிப்போம். நம்ம அந்த பள்ளத்தாக்கை தாண்டி செல்ல கிருபை தருவார், நம்மை போஷிப்பார், நம்மளை பாதுகாப்பார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.